Hello and welcome to One and Only Prabha.
Everybody likes it. எல்லாரோட குழந்தைங்களும் மெக்டி போகணும், அங்கே போகணும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடணும், சாஸ் தொட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. இதை வீட்லேயே எப்படி பண்ணுறது, சேஃப்டியாக எப்படி சாப்பிட்றதுங்கிறது எங்கள் அம்மா இப்போ காமிப்பாங்க. Hi mummy.
Hi. இப்போ அடுப்பில் வெந்நீர் வச்சுருக்கேன். இந்த வெந்நீரில் நம்ம உப்பு போடணும். இப்போ வெந்நீர் உப்பு கொதிக்கிறது. ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்க தோலி சீவிக்கணும் நல்லா.
ஓகே.
தோலி சீவிட்டு கட் பண்ணி போடணும். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நான் தோலி சீவி வாஷ் பண்ணியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ண மறந்துடக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு ஈவனாக வேணும்னு சொன்னால் இந்த ரெண்டு எண்டையும் கட் பண்ணிக்கோ. ஒரே அளவில் வேணும் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிக்கோ இந்த ரெண்டையும். இப்போது சரி, இப்படி கட் பண்ணணும் வட்டமாக. 3 பீஸாக கட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அது சைஸ் ரொம்ப பெருசாக இருந்தால் மேக்ஸிமம் நீள உருளைக்கிழங்கு பார்த்து எடுத்துக்கோ.
ம்.
லென்த்தியாக உருளைக்கிழங்கு இருந்தால் அது லென்த்தாக இருக்கும். சரி, இதை பாருங்க. இதோ
இது நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு கறிக்கு நறுக்கிற மாதிரி தான்.
பொடியாக இருக்கக்கூடாது, ஒன்லி லென்த்தி. உருளைக்கிழங்கு பொடி தான் இருக்குமே.
ஓகே, பட் இல்லை ம்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நீளமாக இருக்கணும். இந்த பாரு, தெரியுதா?
ஓகே.
இப்படி தான் இருக்கணும். இந்த ஷேப்பில் இருக்கணும்.
ஓகே. இவ்வளோ திக்காக இருக்கலாமா இல்லை கொஞ்சம் கூட குட்டியாக நடுவில் நறுக்கணுமா?
இப்போது ஆமாம், இல்லை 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 இல்லை, திக்காக இருக்கணும், திக்காக இருக்கணும்.
ஓகே.
அது ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது.
ம்.
இப்போ நான் இதை வெந்நீரில் உப்பு போட்டு வச்சுருக்கேனே, அது கொதிக்கிறது இல்லையா, அது கொதி ஒரு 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 அரை ஸ்பூன் போடுங்க உப்பு.
ஓகே, எவ்வளோ உப்பு போடணும்? ஓகே.
எப்படி தெரியும், மேலே கொஞ்சம் உப்பு போடத்தான் செய்வோம்.
ஓகே.
இப்போ இதை நான் போட்டேன். இது வந்து டோட்டலாக 3 மினிட்ஸு, வெறும் 3 மினிட்ஸு இது வெந்நீரில் இருக்கணும்.
ம்.
உப்பு போட்ட வெந்நீர்.
ஓகே.
இதை நான் இப்போ மூடி வைக்கிறேன். ஒரு 3 மினிட்ஸ் இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் வடிகட்டிக்கலாம். இதை ஆற்றுல பண்ணாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கணும். மெயின் இம்பார்ட்டன்ட் ஃப்ரீசரில் வைக்கணும். நான் வடிகட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் 3 மினிட்ஸ் ஆகட்டும். அதனால் இப்போது 3 மினிட்ஸ் ஆயாச்சு கொதிக்கிறது. இதை நம்ம வடிகட்டணும்.
சத்தமாக பேசு மம்மி.
இதை நம்ம வடிகட்டி வடிகட்டி எடுக்கணும்.
ஓகே.
இந்த வடிகட்டினதை ஈரம் போக, ஈரமே இருக்கக்கூடாது.
ம். ஓகே, நல்லா தண்ணி வடிஞ்சாச்சு.
இப்போ இதை சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுக்கணும். இந்த தண்ணிங்கிற காலமே இருக்கக்கூடாது.
ஒரு டவலில் போட்டு
ஆமாம், ஒரு கிச்சன் டவலில் போட்டு நீங்கள் அதில் ஈரத்தை எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு அவ்வளோதான். இதை நம்ம ஒரு Ziploc Cover, Ziploc கவரில் போடணும்.
Beauty. Ziploc cover. Okay.
ஜிப்லாக்குள்ளே போட்டு ஃப்ரீசரில் வைக்கணும்.
சூடாக இருக்கும்போதே ஃப்ரீசரில் வச்சிடலாமா?
வச்சிடலாம். ஜிப்லாக் கவரை அதை மூடிடுவோமே.
ஓகே.
4 ஹவர்ஸ் இருக்கணும். அது 3 to 4 ஹவர்ஸ் வந்து அந்த ஃப்ரீசரில் அதை வைக்கணும்.
ம். ஓகே.
ஃப்ரீசரில் வச்சுட்டோன்னா ஞாபகம் வச்சுக்கோ, ஃப்ரீசரில் ஒரு ட்ரிப் வெளியே எடுத்தால் அதை அப்படியே பொரிக்கணும்.
ம்.
அதனால உங்களுக்கு 2-3 கவராக நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் முதல்ல கொஞ்சம் பொரிக்க போகிறேன், அப்புறம் கொஞ்சம் பொரிக்க போகிறேன்னா திருப்பி அதை ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது.
ஓகே.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம இதை இப்போ 2 கவரில் போடுறேன். இப்போ நான் குழந்தைங்க வராங்க செய்கிறோம், அப்புறம் ஹஸ்பண்ட் வராரு செய்கிறோம், இல்லை கெஸ்ட்டு வந்து அப்புறம் செய்கிறோன்னு சொன்னால் 2 கவராக வச்சுக்கோங்க.
ஓகே.
ஒரு கவர் ஃப்ரீசர்லேயும் தூக்கிட்டு போட்டுடணும்.
ஓகே. ஓகே.
இதை ஃப்ரீசரில் 4 ஹவர்ஸ் வைக்கலாம். இல்லை நல்ல எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ 4 ஹவர்ஸ் நான் இதை ஃப்ரீசரில் வச்சு கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் தள்ளி இருக்கும், ஏன்னா இது வந்து ஃப்ரீசரில் வச்சதுனால இதில் ஒரு தண்ணி இருக்கும்.
ம்.
ஃப்ரீசரில் வச்சதுனால தண்ணி இருக்கும். சாதாரண நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா இளம் சூட்டில் போட்டால் போதும்னு சொல்லுவாங்க. இல்லை, நல்லா காயணும் எண்ணெய். இது போட்டோன்னே எண்ணெயோட காய்ச்சல் குறைஞ்சிரும். அது ஈரம் இருக்கிறதுனால எண்ணெய் காஞ்சது குறைஞ்சி போயிடும். இது கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துருங்க, கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும்.
ஸோ இது வந்துட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரையர், இதுக்குன்னு ஃப்ரையர் செப்பரேட்டெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. வீட்டில் நம்மளுக்கு இழுப்ப சட்டி வச்சு எண்ணெயில் வச்சு ஆஸ் யூஷுவல் எல்லா பக்ஷனும் பண்ணுற மாதிரி இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை பண்ண முடியும்.
இது இவ்வளோதான் விஷயம். கொதிக்கிற வெந்நீரில் சால்ட்டு போடணும். ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுட்டு இதை போட்டு 3 மினிட்ஸ் அதை மூடி வச்சு குக் பண்ணணும். ஒன்லி 3 மினிட்ஸு. 3 மினிட்ஸ் ஆனால் அதை எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கு மொத்த ஈரத்தையும் ஒரு டவலால் எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டு அதை ஃப்ரீசரில் காற்று போகாத அளவுக்குள்ள ஜிப்லாக் கவரில் போட்டு 3 to 4 hours வச்சிடணும்.
ஜிப்லாக் கவரில்.
அதுக்கப்புறமா அதை எடுத்து போட்டால் வெளியில் நல்லா ப்ரௌனிஷாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கூட ப்ரௌன் ஆகும்.
ம்.
இது பெரிய நினச்சிப்பா பெரிய விஷயம் போல் இருக்குது அப்படின்னு நினைப்பா. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆற்றுலையே பண்ணலாம். பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் கூட ப்ரௌன் ஆகும்.
வெளியில் எடுத்து உப்பும் காரமும் போட்டு குலுக்கி வச்சுக்கலாம். குலுக்கிட்டோம்னா சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
நல்லா பொரியணும். இது நல்லா கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை ஆகி கலர் மாறணும்.
இது கொஞ்சம் ஈரம் இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். Because ஈரம் இல்லையா, ஈரம் வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை நான் இது இன்னொரு பேக்கெட்டும் வச்சுருக்கேன், 2 பேக்கெட்டாக வச்சுருக்கேன்.
ம்
இன்னொரு பேக்கெட்டையும் இது முடிச்சு அதையும் போட்டு எடுத்துடலாம். ஒரு பாக்கெட் ஒரு ஆளுக்கு, இதான் கணக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட். என்ன சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்கலாமே. Because எல்லாருக்குமே உருளைக்கிழங்குன்னு சொன்னாலே பிடிக்கும்.
ஆமாம்.
அதனால ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட் கணக்கு வச்சுப்போம். ஒரு 10 15 போட்டு ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட், 4 பாக்கெட் போட்டீங்கன்னா ஆளுக்கு ஒரு பாக்கெட் போட்டு கையில் கொடுத்துடலாம். அப்புறம் கேட்க மாட்டான். ஆளுக்கு ஒரு பாக்கெட். அதில் கூட குழந்தைகள் இருந்தால் சின்ன பாக்கெட்டு பெரிய பாக்கெட்டுன்னு சொல்லுவோம். இதில் நிறைய இருக்குது, அதில் நிறைய இருக்குது. சரி, ஓரளவுக்கு ஆயிடுச்சு இல்லை,
ம்.
ஓரளவுக்கு
ஸோ இந்த லெவலுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா போதும். ம். ஓகே, இது வந்து எண்ணெய் வடிகிறதுக்கு வேண்டி வச்சுருக்கு.
எண்ணெய் லேசாக வடிஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து உப்பு காரம் போட்டுடலாம். இன்னொரு வீடு போடுறேன். கொஞ்சம் உல்ட்டா மாதிரி போடுங்க, because சிலப்போ எல்லாம் ஒட்டின்னு இருக்கும்.
ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்க. Because ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வரதுனால வாட்டர் ப்ளஸ் ஆயில் சேர்ந்து இருக்கும்.
ஒரு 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 நிமிஷம் தான், அப்புறம் அது இறங்க அடங்கிடும். இப்போ இது பண்ணினதை
ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இன்னும் இருக்குது.
போட்டு சால்ட்டு, இல்லை சால்ட்டு.
சால்ட் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ நிறைய போட வேண்டாம். லைட்டாக மேலால் தூவிட்டு, சில்லி பவுடர் லைட்டாக மேலால் தூவிட்டு அதை ஒரு குலுக்கு குலுக்குங்க.
இப்போ நான் இதில்
ஸோ ஆப்வியஸ்லி இது அங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்போவுமே கடை லுக்கு வீடு லுக்கு ஒரே மாதிரி இருக்காட்டி கூட வீட்டில் இருக்கிறது is more healthy and tasty. அதுக்கு பக்கத்தில் நாங்கள் கெச்சப்பும் வச்சுருக்கோம். இதை நீங்கள் வீட்டில்
இது பார்த்தீங்கன்னா வெளியில் ப்ரௌனு, உள்ளே பாரு சாஃப்டாக இருக்கும்.
ஆஹா, ஸோ உள்ள அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு அந்த மாதிரி லுக்கு கொடுக்கணும்.
அந்த சாஃப்ட் இருக்கும். வெளியே ப்ரௌனாக இருந்தாலும் உள்ளே சாஃப்டாக இருக்கும்.
ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.